ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அழகான காலை பொழுது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரியே என்னோடய சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ்க்குமே ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக அப்பப்போ இந்த மாதிரி விஷயங்களை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப ரம்மியமாக, அழகாக, சூப்பராக அந்த சொல்லுவாங்கள்ல செவ்வானம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி அந்த சூரியன் வர்றதுக்கு முன்னாடி உள்ள ஸ்டேஜ் எவ்வளோ அழகாக இருக்குது. இன்றைக்கி வீடியோவில் என்னோடய சின்ன சின்ன விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட ஃபஸ்ட்டு பர்த்டேயை பற்றியும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். சின்ன சின்ன விஷயங்கள் அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு வந்து காலையில் வந்து ஃபுல்லாக இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாக பஜனை ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒரு விஷயம். எங்கள் ஊரில் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுதான் வந்து இன்றைக்கி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பஜனையில் அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு வர்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பசங்க, குட்டி பசங்க அதை எடுத்துகிட்டு வந்து அழகாக பாட்டெல்லாம் பாடி தெருவெல்லாம் சுற்றி கோயிலுக்கு கொண்டு போவாங்க. இன்றைக்கி ஃபோட்டோ எடுத்துகிட்டு வர்றது நம்ம தியாஸ். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான டேயை பற்றி தான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணலான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் போன வருஷம் நியூ இயரில் நம்மளோட சேனல் ஃபஸ்ட்டு டேயில் வந்து நான் வந்து அதுக்கான லோகோஸு, அதுக்கான நேமு, யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான சில விஷயங்கள் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி அப்லோட் பண்ணி எல்லாத்தையுமே நான் வச்ச நாள் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, அது வந்து கரெக்டாக ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகிருக்கு. அது அதுக்கு பிறகு ஜனவரி அஞ்சாந்தேதி நான் வந்து ஃபஸ்ட்டு நம்மளோட வீடியோவை நான் வந்து டெலிகாஸ்ட் பண்ணினேன். ஸோ ஆக மொத்தம் நம்ம சேனலோட ஃபஸ்ட்டு பிறந்த நாள் இது அப்படிங்கிறத கூட சொல்லலாம். இந்த ஒரு இயர் ஒன் இயருக்குள்ளே எத்தனை சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க, எத்தனை வாட்ச் அவர், என்ன லைக்ஸு அப்படிங்கிறத தான் நான் எனக்கு யூடியூப்லேருந்து மெயில் அனுப்பியிருந்தாங்க. அதை நான் உங்ககிட்டயுமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னை விட நீங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க அப்படின்னு நான் ரொம்ப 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 உண்மையாகவே நம்புகிறேன். ஆனால் நான் ஒரு விஷயம் என்ன நினச்சிருந்தேன் அப்படின்னா, ஒன் இயர்க்குள்ளே இவ்வளோ ரீச் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கல. அடுத்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேட்டு பாருங்கள், ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இப்போ இந்த ஜனவரி நாலாந்தேதி வரைக்கும் நமக்கு எத்தனை டாலர் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறதையுமே நமக்கு மெயில் பண்ணியிருக்காங்க. இன்ன வரைக்கும் நமக்கு வந்து எந்த ஒரு பேமெண்ட்டுமே நான் வரல. ஏன்னா நமக்கு ஜனவரியில் ஜாயின் பண்ணோம், சேனல் ஆரம்பித்தோம். பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூனில் நமக்கு மானிட்டேஷன் எனேபிள் ஆகி நமக்கு சேனலில் வந்து அமௌண்ட்டு க்ரெடிட் ஆக ஆரம்பித்தது ஜூன் ஒன்று. அன்னிலேருந்து ஜனவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைக்கி வரைக்கும் உள்ள என்ன அமௌண்ட்டு நமக்கு க்ரெடிட் ஆகிருக்கு அப்படிங்கிறத தான் நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் நினைப்பீங்க யூடியூப் சேனல் ஆரம்பித்தா சூப்பராக சம்பாதிக்கலாம் அப்படின்னு. ஆனால் அதில் எவ்வளவு விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த ஒன் இயர் ஒரு ட்ராவலில் நான் நிறைய விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா ஒரு வீடியோ எடுத்து சின்ன சின்னதாக எடுத்து அதை எடிட் பண்ணி அந்த நாய்ஸ் எல்லாம் டெலீட் பண்ணி நமக்கு திருப்பி பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுத்துட்டு அதுக்கு இடையில நமக்கு வேணாத இதெல்லாம் எடிட் பண்ணிவிட்டு திருப்பி அதை வந்து எடிட் பண்ணி அதை ஒரு ஆப்பில் கொடுத்து அதை ரெடி பண்ணி அதுக்கு டைட்டில் ரெடி பண்ணி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. அதையும் தாண்டி நம்ம வந்து ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர்கிட்டையும் அந்த வீடியோ ரீச் ஆகும். அப்புறம் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகணும், நாலாயிரம் வாட்ச் அவர் வரணும். இதெல்லாம் வந்தால் தான் நமக்கு சேனலுங்கிற ஒரு அங்கீகாரமே கிடைக்கும். அப்புறம் மானிட்டேஷன் எனேபிள் பண்ணி அதுக்கான ப்ரொசீஜர் எல்லாத்தையும் உட்காந்து அவங்க நம்மளை ரிஜெக்ட் பண்ணிடாமல் அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் முடித்து இவ்வளோ விஷயங்கள். ஆனால் கடவுளோட ஆசீர்வாதத்தினாலையும் உங்களோட அன்புனாலையும் எனக்கு வந்து ஒரு நாலு மாதத்துலேயே கிடச்சி தான் ஜூன்லேயே நமக்கு வந்து மா அமௌண்ட்டு க்ரெடிட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்கிற மாதிரி சின்ன சின்ன அமௌண்ட்டாக நமக்கு சேர்ந்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். அதுக்கு என்னோடய ஒரு விஷயமும் கூட சொல்லலாம் தப்பு. ஏன்னா நிறைய ரொம்ப இன்னுமே நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி இதுதான் என்னோடய ஜாபாக இருந்து நான் இன்னும் பண்ணினேன் அப்படின்னா ஒருவேளை இந்நேரம் நமக்கு அமௌண்ட்டு வந்து ரீச் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நான் மேபி நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ ம ஒன் இயர் ட்ராவலில் June, July, August, September, October, November, December, ஜனவரி கிட்டத்தட்ட எட்டு மாதத்துல எட்டு ஏழு மாதத்துல நம்மளால் வந்து ஒரு நூறு டாலர் ரீச் பண்ண முடியலை அப்படிங்கும்போது ஒரு சின்ன வருத்தமாக கூட இருக்குது. ஏன்னா இன்னுமே நான் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தேன்னா ஒரு வேளை முடிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு இதுவே ஒரு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனால் நிஜமாக நான் ஒன் இயர் ஆகிட்டு இந்த சேனல் ஆரம்பித்து ஃபஸ்ட்டு பர்த்டேவாக இதுக்கு வந்து உங்கள்கிட்ட நான் இதை வந்து விஷயத்த ஷேர் பண்ணுவேன். எனக்கு கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது சப்ஸ்கிரைபர் கிடைப்பீங்க. இத்தனை வியூவர்ஸ் நான் நிஜமாகவே நான் நினச்சி கூட பார்க்கல. அந்த அளவுக்கு எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஆனால் நான் தான் வீடியோவை வந்து ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு ஒரு தடவை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்குது என்னோடய வேலை சுமையினால். இருந்தாலும் நிறைய பேர் மெயில் பண்ணுறீங்க, வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப் பண்ணுறீங்க, வீடியோ அப்லோட் பண்ணுங்கள் அப்படின்னு. முடிஞ்ச வரைக்கும் கூடுமான வரைக்கும் என்னால் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா ஒரு வீடியோஸ் அப்லோட் பண்ணுற மாதிரி கண்டிப்பாக நான் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வருஷம் ட்ராவல் நம்ம எல்லாருமே இணைஞ்சு ஒரு ஃபேமிலியாக நிறைய விஷயங்கள் நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய எனக்கு நீங்கள் என்கரேஜ் பண்ணுற மாதிரி, மோட்டிவேட் பண்ணுற மாதிரி எனக்கு கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் அனுப்பியிருக்கீங்க. இது இதோடு மட்டும் இல்லாமல் இந்த பயணம் நமக்கு வந்து இன்னுமே லைஃப் லாங்காக தொடரணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன்.
அதே மாதிரி இந்த வருஷம் நம்மளோட அடுத்த ஒரு அச்சீவ்மெண்ட்டாக எப்படியாவது நமக்கு இந்த வருஷம் அடுத்து செகண்டு பர்த்டே அப்போ உங்ககிட்ட வந்து நம்ம எவ்வளோ அமௌண்ட்டெல்லாம் ரீச் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். அந்தளவுக்கு நானுமே ஹார்ட் ஒர்க் பண்ணி வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். நீங்களுமே எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்மளோட இந்த பயணம் அடுத்தடுத்து நல்ல ஒரு முறையில் நல்ல ஒரு திசையை நோக்கி பயணிக்கும் அப்படின்னு நான் நிஜமாக நம்புகிறேன். இந்த நேரத்தில் நிறைய யூடியூப்பர் என்ன மாதிரி உள்ளவங்களும் இந்த வீடியோ பார்த்துட்ருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சிலருக்கு மானிட்டேஷன் ஆகிருக்கலாம், ஒரு சிலருக்கு இன்னுமே அந்த விஷயங்கள் ரீச் பண்ணாமல் கூட ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் வாட்ச் அவர் ரீச் பண்ணாமல் கூட இருப்பீங்க. தயவு செஞ்சு டிஸ்கரேஜ் ஆகாதீங்க. சப்ஸ்கிரைபர் விரும்புகிறத உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட திறமைகளை நீங்கள் வந்து ஷேர் பண்ணிகிட்டே இருங்க. என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம அந்த விஷயத்தை நம்ம ரீச் பண்ணி சக்ஸஸ் ஆக முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு ட்ராவல் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த சக்ஸஸ் உங்களுக்கு கிடைக்கும். நம்மளாலெல்லாம் முடியுமா அப்படின்னு ஆரம்பித்த ஒரு விஷயம் இன்றைக்கி நம்மளாலையும் முடியும் அப்படிங்கிற மாதிரி ரிசல்ட்டு கிடச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஒரு வீடியோவையும் அப்லோட் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வீடியோவுக்கு பிறகு தான் ஒரே ஒரு ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் எனக்கும் வந்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வீடியோஸை போட்டுட்டு எத்தனை பேர் பார்த்துருக்காங்க, எவ்வளோ கமெண்ட் வந்திருக்கு, எத்தனை சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க, எவ்வளோ வாட்ச் அவர் போயிருக்கு அப்படின்னு அந்த எடுத்து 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 பார்த்த அந்த நாட்களை நினைக்கும் போது ரொம்ப ஒரு மாதிரி நர்வஸாகவும் ஹாப்பியாகவும் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை இன்றைக்கி நான் வந்து திருப்பி ஒரு தடவை ரீகால் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஹாப்பியாகவும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஹாப்பி மூமெண்ட்டை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணது எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.